சென்னை மெரினா பீச்சில் நடந்த இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் கலந்து கொண்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களில் ஐந்து பேர் ஹீட் ரிலேட்டட் டெத் அப்படின்னு சொல்லிட்டு வெயில் காரணமாக உயிரிழந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார். ஹீட் ரிலேட்டட் டெத் அப்படின்னா எதுக்காக வெயிலா வெயிலால் உயிர் உயிர் போகுது, வெயில் கடுமையாக இருக்கிறதுனால எப்படி ஹீட் ஸ்ட்ரோக் வரும் அப்படின்னா, இப்போ வந்து உலகத்தில் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற விஷயம். அதாவது புவி வந்து வெப்பமயமாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக அதிதீவிரமான மழை, அதிதீவிரமான காற்று, அதிதீவிரமான வெயில், இது மாதிரி வறட்சி, இப்படி பல விஷயங்கள் வந்து இயற்கை சீற்றங்கள் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சால் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இந்த கிளைமேட் சேஞ்சால் இந்த மாதிரி பெரிய புயல், வெள்ளம், வறட்சி இது மட்டும்தான் வரும் அப்படின்னு கிடையாது. புவி வந்து வெப்பமயமாவதால், அதாவது பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு டிகிரி அதிகமானால் கூட அதனால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் ஏற்படக்கூடிய மரணம், உயிரிழப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாக வெளியே போகும்போது நம்ம பத்திரிகையில் பார்க்கும்போதும் கூட அதிகபட்ச வெயில் அளவு, குறைந்தபட்ச வெயில் அளவு அப்படின்லாம் சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் அதற்கு கூட இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஹியூமிடிட்டி லெவல். ஹியூமிடிட்டி அப்படின்னு சொன்னால் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தினுடைய அளவு. அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஒரு காற்று வந்து பொதுவாக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிற்கான வாட்டர் வேப்பரை வந்து கொண்டிருக்கும். அந்த வாட்டர் வேப்பரினுடைய அளவு வந்து இதற்கு மேல் போக முடியாது என்கிற அந்த கட்டத்தை அடையும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய வேர்வை வந்து அதுக்கு பிறகு வந்து காயாமல் போயிடும். அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நம்முடைய உடம்புடைய கூலிங் மெக்கானிசம் அப்படின்னா, நம்முடைய உடம்பு வந்து அதிகமாக ஹீட் ஆகும் போது நம்முடைய தோல் வந்து வேர்வையை வெளியேற்றும். அந்த வியர்வையை வந்து காற்று வந்து காய வைக்கும். அப்படி அந்த ப்ராசஸ் நடக்கும்பொழுது தான் வந்து நம்முடைய பாடி வந்து கூலிங் ஆஃப் ஆகுது. அந்த வேர்வை வந்து வெளியேறும் பொழுது நம்முடைய பாடியோடைய டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகுது. ஆனால் அப்படி அந்த வேர்வை வெளியேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, வேர்வையை வந்து காற்று வந்து காய வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது நம்முடைய பாடி வந்து அதிகமான ஹீட்டை வந்து உணருது. அது வந்து பலவிதமான பிரச்சனைகளை உடம்புக்குள்ளே ஏற்படுத்தி சில மணி நேரங்களில் வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய, மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்து ஒரு பயங்கரமானது. இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை பற்றிய அவேர்னஸ் வந்து மக்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த கிளைமேட்டுக்காக, கிளைமேட் சேஞ்சுக்காக ஆஹ், விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு அமைப்புகள் சொல்கிறாங்க. அதனால தான் வெளியே போகும்போது வந்து குடை எடுத்துகிட்டு போங்க, கேப் போட்டு போங்க, ஆஹ், தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, ஆஹ், கூடுமான வரை வெயில் வெயிலில் போவதை வந்து தவிருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அதனால தான். எனவே இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கூட ஒரு அணிவகுப்பில் கூட இந்திய விமானப்படை வீரர் ஒருத்தர் வந்து ஆஹ், மயக்கம் போட்டு அணிவகுப்பில் நின்றுட்டு இருக்கும் போதே வந்து மயக்கம் போட்டு கீழே விழக்கூடிய நிலையெல்லாம் பார்த்தோம். எனவே இது போன்ற ஒரு வெகு மக்கள் கூடுகிற நிகழ்ச்சிகள் அதெல்லாம் வந்து உச்சி வெயில் காலகட்டத்தில் இந்த மாதிரி டெம்பரேச்சரும் அதிகமாக ஹியூமிடிட்டி லெவலும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வெளியே போவதை இது பாரு இது மாதிரி ஒரு பெரிய அளவிற்கான கூட்டங்கள் கூடுவதை வந்து தவிர்ப்பது தான் நல்லது.